அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதம் நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து உடல் ஆரோக்கியத்தோடு ரமலான் மாதம் முழுக்க நோன்பிருந்து இரவு வணக்கங்கள் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்திற்கு பல வகையான சிறப்புகள் இருந்தாலும் கூட அதில் உயர்ந்த சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்தில்தான் சங்கையான லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான ஒரு இரவில், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல்குர்ஆனை இறக்கி வைத்தான் என்பதை அல்குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. திருக்குர்ஆனுடைய 97வது அத்தியாயம் முதலாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர், கண்ணியமான ஒரு இரவிலே இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் பேசுகின்றார். திருக்குர்ஆனுடைய 44வது அத்தியாயம் 3வது வசனத்திலே இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ஒரு இரவிலே இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஆக இந்த ரமலான் மாதத்தில்தான் உலக பொதுமறையாம் அல்குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. எனவே இந்த சங்கையான ரமலான் மாதத்தில் மற்ற மாதங்களிலே திருக்குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை வைத்துக் கொள்வதை விட அதிகம் அதிகமாக இந்த ரமலான் மாதத்தில் திருக்குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் திருக்குரானை திறந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். திருக்குரானோடு நம்முடைய தொடர்பை அதிகமாக்கி கொண்டு பொருள் உணர்ந்து திருக்குரானை படித்து அதன்படி செயல்படுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்குர்ஆனை ஓதுவதற்கென்று சில ஒழுக்கங்களை மார்க்கம் கற்றுத் தருகிறது. ஒன்றாவது என்னவென்றால், சிறுதொடக்கு பெருந்தொடக்கை விட்டும் நாம் நீங்கி இருக்க வேண்டும். திருக்குரான் என்பது அல்லாஹ்வுடைய வேதம். அந்த அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு நாம் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே சிறுதொடக்கு உள்ளவர்கள் பெருந்தொடக்குள்ளவர்கள் அந்த தொடக்கை ஒழு செய்வதின் மூலமாக, குளிப்பதின் மூலமாக நீக்கிவிட்டு குர்ஆனை நாம் எடுத்து ஓத வேண்டும். இரண்டாவது என்னவென்றால், திருக்குரானை ஓதுவதற்கு முன்னால் பற்களை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாயை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாயில் துர்வாடை உள்ள நிலையில் பல் தேய்க்காமல், வாய்களை கொப்பளிக்காமல் அல்குர்ஆனை படிப்பது நல்லதல்ல. ஏனென்றால் திருக்குரான் என்பது அல்லாஹுடைய வேதம். அந்த வேதத்தை நாம் படிக்கின்ற பொழுது வாயும் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய பற்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவது என்ன அப்படின்னா, எந்த திசையை நோக்கி அமர்ந்தும் குர்ஆனை படிக்கலாம் என்றாலும் இறையில்லமாம் திரு கஅபா இருக்கின்ற திசையை நோக்கி குர்ஆனை ஓதுவது சிறந்தது, கட்டாயம் அல்ல, சிறந்தது என்று நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, அல்குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா குர்ஆனை ஓதுவது என்பது ஷைத்தானுக்கு பிடிக்காத காரியம். அதனால முதல்ல அந்த ஷைத்தானை நம்ம விரட்டணும். ஷைத்தானை விரட்டுவதற்கு சிறந்த ஆயுதம் என்னவென்றால், அல் குர்ஆனிலே 16வது அத்தியாயம் 98வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன, குர்ஆனை நீ ஓத ஆரம்பித்தால், ஃபஸ்தஇத் பில்லாஹி, அல்லாஹ்விடத்திலே நீ பாதுகாப்பு தேட வேண்டும், மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் துரத்தப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார். எனவே நாமும் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், என்ற வார்த்தையை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்ல வேண்டும் குர்ஆனை படிக்கின்ற பொழுது. இதற்கும் திருக்குர்ஆனிலே ஆதாரம் இருக்கின்றது. 96வது அத்தியாயம் முதலாவது வசனம். இந்த ஆயத்து தான் முதல் முதலாக பெருமானாருக்கு இறக்கி வைக்கப்படுகிறது. இக்ர பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், நபியே உம்மை படைத்தானே அந்த இறைவனின் திருநாமத்தை கொண்டு படிப்பீராக. அப்ப குர்ஆனை ஓதும் பொழுது முதல்ல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும். இரண்டாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்ல வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா திருக்குர்ஆனை திருத்தமாக நாம் ஓத வேண்டும். எழுத்துக்களை உச்சரிப்பு நல்ல உச்சரிப்பாக நாம் ஓத வேண்டும். ஹாவை ஹாவாக, ஹாவை ஹாவாக, பாவை பாவாக, இப்படியாக அந்தந்த எழுத்துக்களுக்கென்று ஒரு உச்சரிப்பு இருக்கிறது. அந்த உச்சரிப்போடு நாம் படிக்க வேண்டும். உச்சரிப்பை மாற்றினால் பொருளே மாறிவிடும். ஹலக்க சமாவாத்தி வல் அருத ஹலக்கன் படிக்கிறோம். வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்தான். ஹலக்க என்பதற்கு பதிலாக ஹலக்க அப்படின்னு படிச்சா, ஹலக்க சமாவாத்தி வல் அர்லன் படிச்சா, வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் சிறைத்தான். ஹலக்கன சிறைத்தான், ஹலக்கன படைத்தான். ஒரு புள்ளி தான். படைத்தான் என்பது சிறைத்தான் என்பதாக மாறிவிடுகிறது. எனவே தமிழை பார்த்து நாம் திருக்குர்ஆனை ஓதுவது ஒருபோதும் கூடாது. தமிழ்ல நம்ம பார்த்து ஓதி பழகினாலும் கூட ஆலிம்களை சந்தித்து, திருக்குர்ஆனை ஓத தெரிந்தவர்களை சந்தித்து அந்த எழுத்துக்களை நாம் திருத்தி வாசிக்க பழகி கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல 73வது அத்தியாயம் 4வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, திருக்குர்ஆனை அழுத்தம் திருத்தமாக முறையாக நீர் படிப்பீராக என்று அல்லாஹ் பெருமானாருக்கு கட்டளையிடுகின்றார். இந்த கட்டளை பெருமானாருக்கு மாத்திரமல்ல, எனக்கும் உங்களுக்கும் இந்த கட்டளை பொருந்தும். அடுத்து தஜ்வீது முறைப்படி, தஜ்வீது அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த இடத்தில் அழுத்த வேண்டும், எந்த இடத்தில் நீட்ட வேண்டும், எந்த இடத்தில் நீட்டுவது கூடாது, எந்த இடத்தில் அழுத்துவது கூடாது, எந்த இடத்தில் மறைத்து ஓத வேண்டும், வெளிப்படுத்தி அந்த எழுத்துக்களை மறைத்து ஓத வேண்டும், வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இதுக்கு பேர் தான் தஜ்வீதுன்னு சொல்லுவாங்க. தஜ்வீத் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் தெரியுமா? தஹசீனுல் கலாம், அந்த வார்த்தையை அழகுபடுத்துதல். தமிழ்ல கூட உச்சரிப்புகள் மாறிவிட்டால் பொருளே மாறிவிடும். ஆங்கிலத்திலும் அப்படித்தான், உருதுவிலும் அப்படித்தான்.
அதுபோன்றுதான் அரபு மொழியிலும் உச்சரிப்புகள் மாறிவிட்டாலோ அழுத்தம் திருத்தங்கள் மாறிவிட்டாலோ பொருளே மாறிவிடும். அப்போ உலக பொதுமறையாம் அல்குர்ஆனை நாம் ஓதுகின்ற பொழுது தொழுகையாக இருக்கட்டும், தொழுகைக்கு வெளியிலாக இருக்கட்டும், நாம் அழுத்தம் திருத்தமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே நல்லா நம்ம பயிற்சி கொடுக்கணும். இந்த எழுத்தை இப்படித்தான் உச்சரிக்கணும், இந்த வார்த்தை இப்படித்தான் உச்சரிக்கணும் அப்படின்ட்டு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது அந்த குழந்தைகளுக்கு தஜ்வீதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக சயீத் இப்னு அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூ தாவூத் அப்படிங்கிற கிதாபுல 1741வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன். யார் குர்ஆனை ராகமிட்டு படிக்கவில்லையோ அவன் இறை நம்பிக்கையாளனே அல்ல. ராகமிட்டு படிப்பதாக இருந்தால் இஸ்லாமிய கீதங்கள், திரைப்பட கீதங்கள் அந்த ராகத்துல படிச்சிடக்கூடாது. உச்சரிப்புகளை ஒழுங்காக உச்சரித்து படித்தாலே கேட்பதற்கு இனிமையாகத்தான் இருக்கும். நல்ல துணிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உச்சரிப்புகளை முறையாக நாம் உச்சரித்து அந்த குர்ஆனை படிக்க வேண்டும். யாரு கரடு முரடாக படிக்கிறாரோ அவர் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் சம்பந்தமாக இன்னும் சில செய்திகள் இருக்கிறது, அடுத்தடுத்த தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்குர்ஆனை எவ்வாறு படிக்க வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையிலே குர்ஆனை நாம் அதிகமாக ஓதுவோம், பொருள் உணர்ந்து ஓதுவோம், அதன்படி நாம் செயல்படுவோம். சங்கையான ரமலான் மாதத்தில் இந்த சீரியல்கள் பார்ப்பதை விட்டும், கேம்கள் விளையாடுவதை விட்டும், வீணான பேச்சுக்கள், வீணான அந்த பார்வைகள், வீணான சிந்தனைகள் இவைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக தந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நம்முடைய பாவங்களுக்காக, காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களின் பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தையும், இரையச்சம் உள்ளோராக இந்த நோன்பு நம்மை மாற்றுகின்ற அளவிற்கு இரையச்சத்தோடு இந்த நோன்பை நோற்கக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. நீங்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.